நாங்கள் ஃபஸ்ட்டு சென்னைக்கு சொந்த ஊர் பார்த்திங்கன்னா எனக்கு திருவண்ணாமலை. நாங்கள் சென்னைக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா கிட்ட சண்டை போட்டாங்க.
ம். ம்.
சண்டை போட்டு எங்கள் அம்மா சென்னைக்கு வந்தாங்க. வந்து அப்போ வீடு இருக்காது, எதுவுமே இருக்காது, போட்டுக்க ட்ரெஸ் இருக்காது, தலை சீவ மாட்டோம், எதுவுமே இருக்காது.
இப்போ அம்மா கூட நீங்க மூணு பசங்களும் வந்துட்டீங்க.
இல்லை, நானும் எங்கள் அக்கா மட்டும் வந்தோம். எங்கள் அப்பா வந்து எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் கூட இருந்தாங்க.
ம். ஆ.
எங்கள் அம்மா எங்கள் ரெண்டு பேரையும் மட்டும் கூப்பிட்டு வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நான் வந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். அப்போதுலேருந்து நாங்கள் அந்த மார்க்கெட்டில் தான், கோயம்பேடு மார்க்கெட்டில் தான் தூங்குவோம்.
ம். வீடு இருக்காது.
அப் அங்கேயே வீடு இல்லை, அங்கே தான்.
ஆ.
மழை வந்துச்சுன்னா கடையில் போய் படுத்துப்போம். அதுவும் வந்து மூணு மணி நாலு மணிக்கெலாம் சரக்கு இறங்கும் தெரியும்ல. அப்போ வந்து எழுப்பி விட்டுருவாங்க.
ம்.
அந்த டைமில் போயிட்டு நாங்கள் பை இருக்குல்ல, கோணி பை எடுத்துகிட்டு போயிட்டு காய் எதனா கீழே கிடந்துச்சுன்னா அதை பொறுக்கிட்டு வந்து மறுநாள் வந்து யாருக்கிட்டையாச்சும் விற்று அதை வச்சு தான் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேயே தூங்கிடுவோம்.
ம்.
அந்த பிளாட்ஃபார்ம்லேயே, மார்க்கெட், கோயம்பேடு மார்க்கெட்லேயே அங்கேயே தூங்கிடுவோம்.
ம். ம். ம்.
அப்படி இருந்து தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வீடு வாடகை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்ருக்கோம்.
அப்போ அம்மாவால தான் நீங்க இவ்ளோ பெரிய இடத்துக்கு வந்தீங்க.
ஆமாம், அம்மாவால் தான். ஆமாம், அம்மா தான் கோயம். எங்கள் அம்மாவுக்கு எதுவும் தெரியாது, சென்னை எங்கே என்னென்னு எதுவுமே தெரியாது. வந்தவுடனே கோயம்பேடுக்கு வந்தாங்க. கோயம்பேடுக்கு வந்து ஒரு பொண்ணாக அந்த கோயம்பேடில் எல்லோரும் ஆம்பளைங்க தான். எதனா ஒரு சண்டை வந்தால் கூட நீ என்ன பண்ணுற ஒரு பொண்ணு மார்க்கெட்டில் அப்படின்னு தான் கேட்குறாங்களோ வச்சு சப்போர்ட் பண்ண மாட்றாங்க. அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடையாது. வெளியில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டே கிடையாது.
ஆனா சொன்ன மாதிரி நீங்க கோயம்பேடு அவ்ளோ பெரிய சந்தை அது.
அதில் நாங்கள் தனியாக தூங்கிட்டு சின்ன சின்ன ஜட்டி போட்டுன்னு, போட கூட ட்ரெஸ் இருக்காது, கிழிஞ்சு போன ட்ரெஸ் போட்டுட்டு.
அதுல நீங்க எந்த வயசுல இது நடந்தது?
இதெல்லாம் எனக்கு நான் இப்போ வரைக்கும் கூட நாங்கள் இப்போ தான் வந்து வீடு எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாக தான் வீடு எடுத்தே இருக்கோம். ஒரு பத்து வயசு பதினோரு வயசுலாம் கூட அதெல்லாம் நடந்தது.
ம்.
அப்படிலாம் இருந்து கஷ்டப்பட்டு இப்போ வீடு வாடகை எடுத்து இப்போ இங்கே வந்திருக்கேன்.